தேர்தல் விதிமுறைகளை மீறி அண்ணாமலை பிரச்சாரம் செய்வது அராஜகத்தின் உச்சம். மோடியின் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட மக்கள் தயாராகிவிட்டார்கள். திருச்சியில் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ளது உப்பு சத்தியாகிரக நினைவு தூண். அதன் நினைவு நாளை முன்னிட்டு இன்று உப்பு சத்தியாகிரக நினைவு தூணுக்கு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் நிர்வாகிகள் சுபசோமு, வேலுச்சாமி, திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ், நிர்வாகிகள் கலை உட்பட பலர் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்வ பெருந்தகை கூறியதாவது: உப்பு சத்தியாகிரக வரலாறு மோடிக்கு தெரியாது, அண்ணாமலைக்கும் தெரியாது. ஜெனரல் டயர் சுதந்திர போராட்ட வீரர்களை சுட்டுக் கொன்றனர். இன்று மோடி மறைமுகமாக அணு அணுவாக சிறுபான்மை விளிம்பு நிலை மக்களை சுட்டு வருகின்றார்கள். பெண்கள் உள்ளிட்ட யாருக்கும் பாதுகாப்பில்லை. உப்பு சத்தியாகிரகம் என்றால் என்ன என்பது குறித்து மோடியும் அண்ணாமலையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது குறித்து பேச வேண்டும். வெறுப்பு அரசியலை வட மாநிலங்களில் செய்து முடித்துவிட்டு தற்போது தென் மாநிலங்களிலும் குறிப்பாக Tamilnadu டில் வெறுப்பு அரசியலையும் பிரித்தாளும் சூழ்ச்சியையும் செய்ய பாஜக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதை ஒருபோதும் Tamilnadu மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். Tamilnadu டில் வெறுப்பு அரசியலுக்கு இடமில்லை. தேசத்தை துண்டாடும் RSS சித்தாந்தத்தை Tamilnadu மக்கள் புறம் தள்ளுவார்கள். ராகுல் காந்தி செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் எழுச்சி இருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். பாஜக மற்றும் RSSக்கு மிக சிறந்த அடிமையாக அண்ணாமலை செயல்பட்டு வருகிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். மோடி மாடல் ஆட்சி இப்படித்தான் நடக்கும். அவர்கள் செய்வது அராஜகத்தின் உச்சம். இதற்கு முடிவு வந்துவிட்டது. ஜனநாயகத்தை காக்கவும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை காக்கவும் இந்திய மக்கள் தயாராகி விட்டார்கள். அவர்கள் மோடியை அரசியல் களத்தில் இருந்தும் அதிகார களத்தில் இருந்தும் அப்புறப்படுத்துவார்கள். Tamilnadu டில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்கள் பல்வேறு குற்ற பின்னணியுடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தால் அவமானமாக போய்விடும் என தெரிந்து பிரதமர் மோடி தன்னுடைய பிரச்சாரத்தை ரத்து செய்துவிட்டு சென்றுவிட்டார். காவேரி விவகாரத்தில் Tamilnadu டின் உரிமையை Tamilnadu காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என தெரிவித்தார்.
ஆனால் கோவை தொகுதியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நைட்டு 11 மணிக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு, 12 மணிக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணலையே.
ஒரு ஒரு ஆட்சிக்கும் ஒரு ஒரு மாடல் இருக்குங்க. இது மோடி மாடல் ஆட்சி இப்படி தான் நடக்கும். அஃபிடவிட்டில் வந்து எந்த பத்திரத்தை கொடுத்து அஃபிடவிட் பண்ணமோ, எதை அனுமதிக்குதோ தேர்தல் ஆணையம், அதை விட்டுட்டு இவங்க வேறு கொடுப்பாங்க. அதான் அராஜக ஆட்சி, அராஜக அரசியல். 10 மணி வரை நாங்கள்லாம் 10 மணி 9:55க்கு வெளியேறிடுறோம், வந்துடுறோம். எங்கேயாவது ஒரு வழக்கு இருக்கா கேளுங்க. இவங்க 10:30 மணி 11 மணி வரைக்கும் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. இது அராஜகத்துடைய உச்சம் பாஜகவுடைய ஆட்சி. இதற்கு முடிவு வந்துவிட்டது. இந்திய தேச மக்கள் இந்த தேசத்தை காப்பதற்கும் ஜனநாயகத்தை காப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் மோடியை அரசியல் களத்திலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் அகற்றுவார்கள்.